வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம எல்லாம் நிம்மதி பெருமூச்சு வர வகையில் தங்கத்தோட விலை மீண்டும் சரிய ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் இன்று மதிய நிலவரத்தில் மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்றம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிவு ஏற்படுத்தி கொடுக்க போது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பன்னெண்டாக காணப்பட்டது. பத்து பைசா விலை செஞ்சு நூற்றி பதினோரு ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும், எட்டு கிராம் எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை செஞ்சு எட்நூத்தி தொண்ணூத்தைந்து ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோவுக்கு வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்துலேருந்து அதிகபட்சம் நான்காயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வெள்ள. அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொன்னா காணப்படுது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாக காணப்படுது. இந்த சிறு சரிவு மதிய நேரத்தில் கடுமையான சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறதா தொண்ணூத்தைந்து சதவீதம் இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டாக காணப்பட்டது. காலை நேரத்தில் எட்டு ரூபாய் சரிஞ்சு எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்படுற மதிய அப்டேட்ல இது வந்து கடுமையாக சரியாக போகுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நான்காயிரம் ரூபாய் வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாக காணப்பட்டது. என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறு ரூபாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி ஓராயிரத்து எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இது மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் எட்நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு சரின்னா மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் சவரனுக்கு மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் எண்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இப்படி யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்றத்தில் இருக்க அதே வேளை நம்மளுக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக உலக சந்தையில தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு அவுன்ஸுக்கு இருபத்தைந்து டாலர் சரிவில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து எப்படி ஏற்றம் அடைஞ்சோ அதே போல பார்த்தீங்கன்னா நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவு தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. கடந்த ஒரு மாதத்தை பார்த்தாவே உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ரெண்டாயிரம் விலை உயருது, அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா டப்புன்னு ரெண்டாயிரம் விலை சரியுது. இந்த வாரத்தில் இது நான் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மேலும் அதிகமாகவே இருக்கு.